போன வருஷம் குரூப் ஃபோரில் கேட்ட கேள்வி மேக் இன் இந்தியா திட்டத்தை பற்றி கேட்டிருந்தாங்க. இந்தியாவில் உற்பத்தி செய்யும் திட்டம் ரெண்டாயிரத்தி பதினாலு, அப்புறம் அதோட கூற்று காரணம் மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. இதற்கான விடை பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினாலில் தொடங்கப்பட்ட மேக் இன் இந்தியா ப்ரோக்ராம், அதோட நோக்கம் வந்து பார்த்தோம்னா உலக வரைபடத்தில் இந்தியாவை சிறந்த தொழிலக உற்பத்தி மையமாக காண்பிப்பதாகும். இதை பார்த்துட்டோம். இந்த படத்தில் இருக்க மற்ற கேள்விகள் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸை பார்த்துடலாம், வரப்போகிற எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து இந்தியாவில் உள்ள கனிமங்கள் மற்றும் அதனோடு தொடர்புடைய அமைப்புகள் அப்படின்னு ஒரு டாப்பிக்கு. இந்திய நிலவியல் கள ஆய்வு நிறுவனத்தின் தலைமையிடம் எங்கே இருக்குதுன்னா கொல்கத்தா. நிலவியல் கள ஆய்வு கொல்கத்தா. இந்திய சுரங்க பணியகம் நாக்பூர். இரும்பு சாரா தொழில்நுட்ப மேம்பாட்டு மையம் ஹைதராபாத். சுரங்கங்கள் மற்றும் கனிமங்கள் நிர்வாகத்திற்கான பொறுப்பு சுரங்கப்பணி அமைச்சகத்திடம் உள்ளது. மேம்பாடு மற்றும் ஒழுங்குமுறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழின் கீழ் சுரங்கப்பணி அமைச்சகத்திடம் உள்ளது. பொதுவாக இரும்பு தாது கீழ்கண்ட வடிவங்களில் காணப்படுகிறது. அதாவது மேக்னடைட், ஹேமடைட், கோதைட், லைமனைட், சிட்டரைட். அதில் அதிகபட்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்னடைட் எழுபத்தி ரெண்டு சதவீதம் இரும்பின் அளவு, ஹேமடைட் அறுபத்தொம்போது சதவீதம், கோதைட் அறுபத்தி ரெண்டு சதவீதம், கடைசியாக நாற்பத்தெட்டு சதவீதத்தில் சிட்டரைட். அந்த ஆர்டர் பார்த்துக்கோங்க. இந்த பக்கம் பாருங்கள், ஒரு டன் இரும்பு எஃகு உற்பத்தி செய்வதற்கு பத்து கிலோ மேங்கனீஸ் தேவைப்படுதான். ஒரு டன் தயாரிக்கிறதுக்கு பத்து கிலோ மேங்கனீஸ் தேவைப்படுதான். நாட்டின் இரும்பு தாது உற்பத்தியில் ஜார்க்கண்ட் மாநிலம் இருபத்தைந்து சதவீதம் உற்பத்தி செய்து முதன்மையான உற்பத்தியாளராக திகழ்கிறது. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், ஒடிசா மாநிலம் இருபத்தோரு சதவீதம் ரெண்டாவது இடத்துல இருக்குது. அப்புறம் இந்த பக்கம் அந்த பாக்ஸில் பாருங்கள், நாக்பூரை தலைமையிடமாக கொண்டு இயங்கி வரும் இந்திய மேங்கனீஸ் தாது நிறுவனம் ஐம்பது சதவீத மேங்கனீஸ் உற்பத்தியை செய்யுதாம். உலக சந்தை மதிப்பீட்டில் முதன்மையானதாக திகழ்கிறதாம் எம்ஓஐஎல். அடுத்ததாக பாக்சைட் என்பது அலுமினியத்தின் ஒரு வகையான ஆக்சைடு ஆகும். இது பிரெஞ்சு வார்த்தையான லீபாக்ஸ் அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. இந்த லீபாக்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க, அது பிரெஞ்சு வார்த்தை. NALCO என்று அழைக்கப்படும் தேசிய அலுமினிய நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் தொடங்கப்பட்டது. இதன் மையங்கள் ஒடிசா மாநிலத்தில் அஞ்சுல், டாமன், சோடி போன்ற இடங்களில் உள்ளன. இது இந்திய சுரங்கத்துறை அமைச்சகத்தின் கீழ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு பொதுத்துறை நிறுவனமாக உருவாக்கப்பட்டது. NALCO மறந்துடாதீங்க. இந்த பக்கம் பாருங்கள், சுண்ணாம்புக்கல் கால்சியம் கார்பனேட்டு கொண்ட பாறைகளிலோ அல்லது கால்சியம் மற்றும் மெக்னீசியம் அல்லது இரண்டும் கலந்த பாறைகளிலோ சுண்ணாம்புக்கல் காணப்படுகிறது. சுண்ணாம்புக்கல் சிறிய அளவிலான சிலிக்கா, அலுமினா, இரும்பு ஆக்சைடு, பாஸ்பரஸ் மற்றும் கந்தகம் ஆகியவற்றை கொண்டிருக்கிறது. இதை ரிப்பீட்டாக பாருங்கள், சிலிக்கா, அலுமினா, இரும்பு ஆக்சைடு, பாஸ்பரஸ், கந்தகம். இந்திய நிலக்கரி நிறுவனம் அதாவது கோல் இந்தியா லிமிடெட் வந்து வெஸ்ட் பெங்காலில் கொல்கத்தாவை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகிறது. அடுத்ததாக பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு அமைச்சகம் எம்ஓபி அண்ட் என்ஜி. இது இந்திய அரசாங்கத்தின் கீழ் இயங்கும் ஒரு அமைச்சகம். இவ்வமைச்சகம் ஆய்வு செய்தல், உற்பத்தி, சுத்திகரித்தல், விநியோகம், ஏற்றுமதி, இறக்குமதி, எண்ணெய் பாதுகாப்பு, இயற்கை எரிவாயு மற்றும் பெட்ரோலிய உற்பத்தி பொருட்கள் போன்றவற்றிற்கு பொறுப்பு வகிக்கிறது.
அடுத்து ஆயில் ஃபீல்ட்ஸு அதோட லொக்கேஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இதில் தெரிஞ்சிக்க வேண்டியது, ஃபஸ்ட் இடத்துல மும்பை ஹை எண்ணெய் வயல் இருக்குது, அறுபத்தைந்து சதவீதம் பெரியதான். ரெண்டாவது குஜராத் கடற்கரை இரண்டாவது பெரியதாக இருக்கிறது. அதுக்கப்புறம் அப்படியே பாருங்கள், அந்த நாலாவது அலியாபேத் முக்கியம், அந்தமான் நிக்கோபார்லேயும் இருக்குது, காம்பேல இருக்குது, பிரம்மபுத்திரா பள்ளத்தாக்கு, திக்பாய் எண்ணெய் வயல், நகர்காட்டியா எண்ணெய் வயல், ரோமான் ஹக்ரிஜன் எண்ணெய் வயல், ருத்ரசாகர், சர்மா பள்ளத்தாக்கு, இதெல்லாம் நேம் மட்டும் கேள்வி கேள்விப்பட்டு வச்சுக்கோங்க. பாருங்கள், GAIL நிறுவனம். இது வந்து இயற்கை எரிவாயு நிறுவனம் அப்படின்னு சொல்கிறாங்க. மத்திய அரசாங்கத்தால் நிர்வகிக்கப்படுகிறது. இது வந்து இயற்கை எரிவாயு உற்பத்தி மற்றும் விநியோகம் செய்யும் நிறுவனங்களிலே இது கொஞ்சம் பெரிய நிறுவனம். இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து டெல்லியில் இருக்குது. அடுத்து பாருங்கள், CNG. சிஎன்ஜினா கம்ப்ரஸ்டு நேச்சுரல் கேஸ், அதாவது அழுத்தப்பட்ட இயற்கை எரிவாயு. இது வந்து மீத்தேன் தான் அந்த அழுத்தத்துடன் அடைக்கப்பட்டிருக்கும். இது வந்து பெட்ரோல், டீசல் மற்றும் திரவ பெட்ரோலிய எரிவாயு ஆகியவற்றுக்கு பதிலாக இதை வந்து மாற்றாக பயன்படுத்தலாம். இது காற்றை விட லேசாகவும் இருக்கும், அதிவேகமாக பரவும் தன்மை கொண்டிருக்கிறதால் விரைவில் மறைந்தும் விடும். CNG வந்து இப்போ நியூ டெல்லி, அகமதாபாத்து, மும்பை, பூனா, கொல்கத்தா, லக்னோ, கான்பூர், வாரணாசி போன்ற இடங்களில் வாகனங்களுக்கு அதிகமாக பயன்படுத்துகிறார்கள். அடுத்ததாக இந்திய அணுமின் சக்தி நிறுவனம். இது ஒரு பொதுத்துறை நிறுவனம். இது மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ளது. மும்பையை தலைமையிடமாக கொண்டுள்ளது. நிறுவனம் அணுமின் சக்தி உற்பத்திக்கான பொறுப்பை வகிக்கிறது. இந்தியாவின் முதல் நீர்மின் நிலையம் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு டார்ஜிலிங்கில் நிறுவப்பட்டது. இந்திய தேசிய நீர் மின்சக்தி நிறுவனம் ஃபரிதாபாத்தில் அமைந்துள்ளது. இந்தியாவிலேயே அதிக அளவு காற்றாலைகளை கொண்டுள்ள மாநிலம் தமிழ்நாடு தான். கன்னியாகுமரி மாவட்டம் முப்பந்தல் பெருங்குடி பகுதி உலகிலேயே அதிக காற்றாலை கொண்ட கொண்ட பெரிய காற்றாலை பண்ணை ஆகும். இந்திய சூரிய சக்தி நிறுவனம் புதுடெல்லியை தலைமையிடமாக கொண்டுள்ளது. இந்த பக்கம் பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு முதன் முதலில் குஜராத்தில் உள்ள கடற்கரை பகுதியான ஓகா, மகாராஷ்டிராவில் ரத்னகிரி, தமிழ்நாட்டில் உள்ள தூத்துக்குடி அந்த இடத்துல ஐம்பத்தி ஐந்து கிலோவாட் உற்பத்தி திறனுடன் நிறுவப்பட்ட காற்றாலைகள் மூலம் வளர்ச்சியடைய ஆரம்பித்தது. கடந்த சில வருடங்களாக இதன் உற்பத்தி திறன் குறிப்பிடத்தக்க அளவில் உயர்ந்துள்ளது. இந்தியா உலகளவில் அதிக காற்றாலை திறன் கொண்ட நாடுகளில் நாலாவது இடத்தில் உள்ளது. அடுத்ததாக தேசிய காற்றாற்றல் நிறுவனம். இது வந்து சென்னையில் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு தன்னாட்சி நிறுவனமாக உருவாக்குனாங்க. இது வந்து புதிய மற்றும் புதுப்பிக்கக்கூடிய ஆற்றல் வளங்கள் அமைச்சக நிர்வாகத்தின் கீழ் உள்ளது. இதோட பணி என்னென்னா காற்று வளங்களை மதிப்பீடு செய்வது. அது மட்டும் இல்லாமல் சர்டிஃபிகேட்டும் தருவாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த பக்கம் இந்தியாவின் முதல் பருத்தி நெசவாலை. இது வந்து எப்போ ஆரம்பித்தாங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டாம் ஆண்டு கொல்கத்தாவில் ஃபோர்ட் கிளாஸ்டர் அப்படிங்கிற ஒரு இடத்துல ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்த முக்கியமான பாயிண்ட்டு, நூற்றி ஐம்பது கிலோவாட் உற்பத்தி திறன் கொண்ட அலை சக்தி ஆலை. நல்லா பாருங்கள், அலை சக்தி ஆலை திருவனம்ப திருவனந்தபுரத்திற்கு அருகில் உள்ள விழிஞ்சம் அப்படிங்கிற ஒரு பகுதியில் ஏற்படுத்தியிருக்காங்க.
தொழிலகங்கள் வந்து பார்த்தோம்னா மூலப்பொருள்கள் வ வழியாக மூணு வகையாக பிரிக்கிறாங்க. வேளாண் சார்ந்த தொழிலகம், வனவளம் சார்ந்த தொழிலகம், கனிமம் சார்ந்த தொழிலகம். அப்படியே இந்த பக்கம் பாருங்கள், பருத்தி இலையிலிருந்து விதைகள் பிரித்தெடுப்பதற்கு ஜின்னிங் என்று பெயர். தேசிய சணல் வாரியத்தின் தலைமையகம் கொல்கத்தாவில் அமைந்துள்ளது, நேஷனல் ஜூட் போர்டு. அடுத்ததாக சென்ட்ரல் Silk Board, அதாவது மத்திய பட்டு ஆராய்ச்சி தொழில்நுட்ப நிறுவனம். பட்டு வளர்ப்பு மற்றும் தொழில்நுட்பம் சார்ந்த ஆராய்ச்சிக்கெனவே நிறுவப்பட்ட நிறுவனம் பெங்களூரில் இருக்குது. இதோட தலைமையகம். இது வந்து இந்திய அரசாங்கத்தின் கீழ் பட்டு வளர்ப்பு வாரியத்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு, நாட்டின் மொத்த சர்க்கரை உற்பத்தியில் உத்தரப்பிரதேசம் ஐம்பது சதவீதத்தை கொண்டு முதலிடம் வகிக்கிறது. இந்திய வர்த்தகத்துறை அமைச்சகத்தின் கீழ் நவம்பர் இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தில் தொடங்கப்பட்ட கைத்தறி வளர்ச்சி ஆணையர் அலுவலகம் தற்பொழுது ஜவுளித்துறை அமைச்சகத்தின் கீழ் புதுதில்லியில் உள்ளது. உத்யோக் பவனை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகிறது. Handloom, India Handloom. பருத்தி நெசவுக்கு அடுத்து இரண்டாவது மிகப்பெரிய வேளாண் சார்ந்த தொழிற்சாலை வந்து சர்க்கரை தொழிற்சாலை. உலகில் கரும்பு உற்பத்தியில் பிரேசிலுக்கு அப்புறம் இந்தியா தான் செகண்ட் பிளேஸாம். அப்புறம் இந்தியாவின் முதல் காகித தொழிற்சாலை ஆயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டாம் ஆண்டு மேற்கு வங்கம் வெஸ்ட் பெங்காலில் உள்ள செராம்பூர் அப்படிங்கிற இடத்துல தொடங்கியிருக்கிறாங்க. தேசிய செய்திகள் மற்றும் காகித ஆலைகள் மத்திய பிரதேச மாநிலத்தில் உள்ள ஃபர்கான்பூர் மாவட்டத்தில் உள்ள நேபா நகர் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்குதாம். அப்படியே இந்த பக்கம் பாருங்கள், இரும்பு மற்றும் எஃகு உற்பத்தி தொழிற்சாலை முதன் முதலில் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பதில் தமிழ்நாட்டில் போர்ட்டோ நோவாவில் அமைக்கப்பட்டது. நெக்ஸ்ட் வந்து தொழிலகங்கள், அதோட இடம், அது நிறுவப்பட்ட ஆண்டு. ஃபர்ஸ்ட் வந்து டாடா இரும்பு எஃகு நிறுவனம் வந்து ஜாம்ஷெட்பூர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. ரெண்டாவது வந்து இந்தியா இரும்பு எஃகு நிறுவனம், அது வந்து ஃபர்ன்பூர், ஹரிப்பூர், குல்டி, இதெல்லாம் வந்து மேற்கு வங்காளம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு. அடுத்து விஸ்வேஸ்வராயா பத்ராவதி கர்நாடகா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு. அப்புறம் வந்து இந்துஸ்தான் எஃகு நிறுவனம் வந்து ரஷ்யாவோட ஹெல்ப்பில் பிலாய் சத்தீஸ்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. அதுக்கப்புறம் இந்துஸ்தான் எருவ எஃகு நிறுவனம் ஜெர்மனியோட ஹெல்ப்பில் ரூர்கேலா ஒடிசாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில். அடுத்து வந்து இந்துஸ்தான் எஃகு நிறுவனம் இங்கிலாந்தோட உத உதவியுடன் துர்காப்பூர் மேற்கு வங்காளம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில். அதே மாதிரி ரஷ்யாவோட தொழில்நுட்ப உதவியுடன் இந்துஸ்தான் நிறுவனம் வந்து ஜார்க்கண்டில் பொக்காரோ இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. Salem Steel Plant வந்து தமிழ்நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. விஜயநகர எக் பிளான்ட் வந்து கர்நாடகாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. வைசாகப்பட்டினம் வந்து ஆந்திர பிரதேஷ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் ஆரம்பிச்சிருக்காங்க. அப்புறம் ரெண்டு இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டு, பிரதான வாகன தொழிற்சாலைகள் அதனை சார்ந்த தொழிற்சாலைகளும் சென்னையை சுற்றியுள்ள பகுதிகளில் இருப்பதால் சென்னையை வந்து ஆசியாவின் டெட்ராய்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்தியாவில் அதிக மின்னணு சாதனங்களை உற்பத்தி செய்யும் நகரம் பெங்களூர். அதனால் பெங்களூரை இந்தியாவின் மின்னியல் தலைநகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த லெசனில் உள்ள எல்லா இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸும் பார்த்தாச்சு. இந்த வீடியோவை ரிப்பீட்டடாக ரெண்டு மூணு வாட்டி பாருங்கள். எக்ஸாமில் இந்த லெசனில் எந்த கேள்வி கேட்டாலும் இந்த வாட்டி கரெக்டாக போட்டு வரோம். ஓகேங்களா? மற்ற வீடியோஸையும் போய் பாருங்கள், பயன்படுத்தி கொள்ளுங்கள்.